இழந்து போனது எல்லாம் திரும்ப தருவார். கொரோனா காலத்துல எல்லாத்தையும் இழந்துட்டோம் பிரதர். சிலர் சொல்றாங்க கொரோனா காலத்துல எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சது. கொரோனா காலத்துல முடிந்து போன அநேகரை திரும்பவும் கர்த்தர் எழும்ப பண்ணி இருக்கிறார், திரும்பவும் ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. பஞ்ச காலத்துல தேவன் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். கொரோனா காலத்துல நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. மும்பையில பம்பாய் பட்டணத்துல பிசினஸ் பண்ற சகோதரன் தெரியும். கொரோனா காலெல்லாம் முடிஞ்சு அந்த கொரோனா காலத்தில் நிறைய பிஸ்னஸ் முடக்கப்பட்டது, நஷ்டம், இழப்பு. ஒரு நாள் ஃபோனில் பேசும்போது கேட்டேன், பிரதர் கொரோனா காலத்தில் நிறைய பேர் பிஸ்னஸை இழந்து வருமானத்தை இழந்து நிற்கிறாங்களே, உங்கள் பிஸ்னஸ் எப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பிரதர் கொரோனா காலத்தில் தான் என் பிஸ்னஸ் பல மடங்காய் பெருகி இருக்கிறது. நான் புதுசாக இடம் வாங்கி இருக்கிறேன், என் பிஸ்னஸ் பெருகி இருக்கிறது என்று சொன்னார். எல்லா லாக்டவுன் காலத்தில் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும், பெருக செய்ய முடியும். அதை விசுவாசிங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்க. ஆந்திராவில் பிஸ்னஸ் செய்கிற சகோதரரை தெரியும். கொரோனா காலத்துக்கு முன்னால சில மாதத்துக்கு முன்னால ஊழியத்துக்காக போயிருந்தோம். அவர் தான் ஊழியத்தை எல்லாம் ஒழுங்கு பண்ணி நடத்தினார்கள். அவங்க ஃபேக்டரியெல்லாம் கொண்டு போய் எங்களை ஜெபிக்க வைத்தார்கள். ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நிறைய வாகனங்கள்லாம் இருக்கிறது. போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். கொரோனா காலத்தில் எல்லாம் முடக்கப்பட்டு விட்டதே, வெளியே போக முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சில மாதங்கள் கழித்தது. என்னோடு தொடர்பு கொண்டாங்க. நான் கேட்டேன், எப்படி இருக்கிறீங்க? கொரோனா காலத்தில் எல்லாம் மூடி கிடக்குது, உங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? அவர் சொன்னார், கொரோனா காலத்தில் தான் எங்கள் பிஸ்னஸ் பெருகி இருக்குது. புதுசாக வேலைக்கு ஆள் எடுத்திருக்கிறோம், புதிய வாகனம் வாங்கி இருக்கிறோம், பிஸ்னஸ் பெருகி இருக்கிறது. கொரோனா காலத்தில், லாக்டவுன் காலத்திலும் பெருக செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். அப்படி பலரை நான் சந்தித்தேன். ஏன் முடியாத ஆண்டவரால் பஞ்ச காலத்திலும் ஆசீர்வதிக்க முடியும். பொருளாதார நிலைமையில பாதிப்பு வந்தாலும், என்ன விதமான அரசியல் சூழ்நிலைகள் மாறினாலும், தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருவரும் தடுக்க முடியாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் பெருகுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கைட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பேன் சொல்லுகிறார். ஆசீர்வதிப்பேன். மூன்றாவது, மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். யோபு 1:10 வசனம். அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிவிட்டது.
நீர் அவனை பாதுகாக்கிறீர், அவன் கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறீர். அவனுடைய சொத்துக்கள் தேசத்தில் பெருகி கொண்டே இருக்கிறது. அவருடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்று, சொத்துக்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. பெருக்கம், அதுதான் ஆண்டவர் கொடுக்க விரும்புகிற இன்னொரு ஆசீர்வாதம். Multiplication. I will multiply you. நான் உன்னை பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து உன் வியாபாரத்தை பெருக பண்ணுவேன், வருமானத்தை பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேசத்திலே யோபின் சம்பத்து பெருகிற்று. அதனால எங்க போனாலும் இந்த தோட்டம் யாருக்கு? யோபுக்கு. ஐயா இந்த மாந்தோட்டம் இதுவும் யோபுக்கு தான். என்னங்க இந்த தென்னந்தோட்டம் யோபுக்கு தான். எங்க பார்த்தாலும் யோபுக்கு யோபுக்குன்றீங்க. சொத்து பெருகிவிட்டது. தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். பெருக பண்ணுகிற ஒரு தேவன். ஒரு சமயம் ஒரு சகோதரர் வந்து அழைத்தா, நாங்கள் ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், நீங்கள் வந்து ஜெபம் பண்ண வேண்டும். சரி என்று நாங்கள் போனோம். நானும் அப்பாதுரை பிரதரும் அவங்க உயிரோடு இருந்த காலத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். ஒரு கிராமத்தில் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெரிய இடம், நிறைய ஜனங்கள். அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று நாங்கள் போய் ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். சில மாதங்கள் கழிந்தது, திரும்ப வந்தாங்க. பக்கத்தில் நாங்கள் இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம், அதையும் நீங்கள் தான் வந்து ஜெபிச்சு ஆரம்பித்து வைக்கணும். நான் அப்பாதுரை பிரதரும் போனோம். மறுபடியும் ரெண்டாவது பிஸ்னஸ், கர்த்தர் அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வந்தாங்க. இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம், நீங்கள் ஆசீர்வதிக்க வரணும். பழைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு? அது பெருகி கொண்டே இருக்கிறது. மூன்றாவது ஆசீர்வாதம், அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். தேவன் தன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். உங்களை பெருக பண்ணுவார், உங்களுடைய வியாபாரத்தை பெருக பண்ணுவார், உங்களுடைய தொழிலை பெருக பண்ணுவார். அவர் பெருக பண்ணுகிற தேவன். சம்பத்துகள் தேசத்திலே பெருகும், உங்களை பெருக பண்ணுவார். நிறைய பேர் ஊழியத்தை தான் பெருக பண்ணுவார், ஊழியத்துக்கு இடத்தை பெருக பண்ணுவார் நினைக்கிற. உண்மைதான், ஊழியத்தின் இடத்தையும் பெருக பண்ணுவார். நான் பாருங்க, தேவனுடைய வீடு முதலாவது கட்டும்போது அரை ஏக்கர் நிலம். சகோதரர் டிஜேசி தினகரன் வந்து தேவனுடைய வீட்டை திறந்து வைத்தார்கள். அந்த நாட்கள் அதுவே எங்களுக்கு பெரிய இடமா இருந்துச்சு. 3000 பேர் உட்கார்ற இடம். நாங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், ஜெபக்குழுவில் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோம். நாங்கள் இடத்தையும் கேட்கல, பெருசாக்குன்னு சொல்லலை. திடீர்னு ஆவியானவர் இறங்கினார். என் மகனை, நீ வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் இடங்கொண்டு பெருகுவாய். அப்படின்னா 4 பக்கம் நான் உன்னை பெருக பண்ணுவேன்னு சொன்னார்.
அதுக்கப்புறம் தான் நான் யோசித்து பார்த்தேன், 4 பக்கமும் எங்கே இருக்குது இடம்? 4 பக்கம் இடம் இருக்குது, வேக்கண்ட் லேண்டாக தான் இருக்குது. இன்றைக்கு தேவனுடைய வீட்டை 4 பக்கமும் இடம் தந்திருக்கிறார் ஆண்டவர். அவர் வாக்கு கொடுத்தால் அவ்வளவுதான், அவர் நிறைவேற்றுவார். நான் நினைத்தே பார்க்கல, நாங்கள் அதுக்கு ஜெபிக்கவும் இல்லை. தேவனுடைய வாக்கு தத்தம். உங்களுடைய வியாபாரத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார். உங்களுடைய தொழிலின் எல்லைகள் விஸ்தாரமாக்கப்படும். உங்களுடைய பிசினஸை தேவன் பெருக பண்ணுவார். உங்களுடைய வருமானத்தை பெருக பண்ணுவார். அதுதான் தேவனுக்கு விருப்பம். அநேக ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு குடும்பத்தார் வந்து அழைத்தாங்க, ஒரு சின்ன ஃபேக்டரி திறக்கிறோம், நீங்க வந்து ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சு வைக்கணும்னு சொல்லி. சரி என்று நான் போனேன். ஊருக்கு வெளியில ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன ஃபேக்ட்ரி. அந்த ஃபேக்ட்ரியில் ஒரு 4-5 பேர் தான் வேலை செய்வாங்க, அவ்வளோதான், சின்ன ஃபேக்ட்ரி. அது போன போது அதை போய் ஜெபம் பண்ணி ஆரம்பித்து வைத்தோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு பிஸ்னஸ் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோன்னு. ஜெபம் முடிந்தது. அவங்க மற்ற வேலைகளை செய்து கொண்டு இருந்தாங்க. நான் சும்மா அந்த இடத்தை சுற்றி பார்த்தேன். எல்லா பக்கமும் காடு மாதிரி சும்மா இடம் கிடக்கிறார். ஒரு கட்டடம் இல்லை, வீடும் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாம் சும்மா கிடக்கிறார். நான் அதை சும்மா அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த இடத்தை எல்லாம் நான் இந்த குடும்பத்துக்கு தரப்போகிறேன், நான் விஸ்தாரமாக்க போகிறேன். நான் உன்கிட்ட சொன்னேன், இந்த இடம்லாம் யாருக்குரியதுன்னு கேட்டேன். ஐயோ, அது நமக்குரியது இல்லை, இந்த சின்ன இடம்தான் நமக்குரியது, அவ்வளோதான். அது யாருக்குரியதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சீக்கிரத்தில் அது உங்களுக்கு சொந்தமாக போகிறது. உங்களுடைய பிசினஸின் எல்லை விரிவாக போகிறது. ஆண்டவர் உங்களுடைய தொழிலை பெரிதாக்க போகிறார். அவங்க சிரித்து கொண்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லை, இது போதும் இவ்வளவுதான் நினைத்தாங்க. ஆனால் தேவன் பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். சில வருடங்கள் கழிந்து நான் போன போது அதே இடத்துல பெரிய இடத்தை ஆண்டவர் கொடுத்து பெரிய ஃபேக்டரியை கர்த்தர் ஆரம்பிக்க வைத்து நூற்றுக்கணக்கான பேர் அங்கே வேலை செய்கிறதை பார்க்க முடிந்தது. தேவன் பெருக பண்ணுகிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். இன்றைக்கு கடன் தான் பெருகுது ஐயா, வட்டி தான் பெருகுது. மாசத்துக்கு 50,000 ரூபா வட்டி, 60,000 ரூபா வட்டிக்கு போகுது, 1,00,000 ரூபா வட்டிக்கு போகுது. வட்டி தான் பெருகி கொண்டிருக்கிறது. இனி வருகிற வருஷத்துல வட்டி இல்லாமல் போய்விடும். உங்களுடைய வருமானம் பெருகும். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுகிற தேவன். நீங்கள் விசுவாசிங்க. இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்களுக்காய் கர்த்தரை விசுவாசியுங்கள். ஆனா எப்படி அது பெருகும்? ஆண்டவர் எப்படி பெருக பண்ணுவார்?
லூக்கா 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் நிரம்பி வழியும்படியாய் உங்கள் மடியிலே போடப்படும். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படியாம்? நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம், பெருக பண்ணுகிற ஒரு ஆசீர்வாதம். யாருக்கு தேவன் கொடுப்பாராம்? நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு கொடுக்கப்படும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. தேவனுக்கு கொடுத்து ஆண்டவரை கனம் பண்ணு. ஒரு வருமானத்திலே தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்து ஆண்டவரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். அப்பதான் நிரம்பும். உன் களஞ்சியம் பூரணமாய் நிரம்பும். உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடும். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் எப்பொழுது வரும்? நீங்கள் கொடுக்க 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 தேவன் உங்களை பூரணமாய் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இங்க சாட்சி சொன்ன அநேகர் சொன்னார்கள், நான் ஊழியத்துக்கு கொடுக்க கொடுக்க கொடுக்க, சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க அறிவிக்க, மிஷனரிகளை தாங்க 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 தேவன் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். அதுதான் ரகசியம். கொடுக்க கொடுக்க நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ரெண்டு காரியத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மார்க் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவியுங்கள். தேவனுடைய பிரதான கட்டளை சுவிசேஷத்தை அறிவிப்பது. இயேசு என்கிற நற்செய்தி எல்லா மக்களுக்கும் சொல்லப்பட வேண்டும். யார் யார் அதற்கு உதவியாக இருப்பார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பிரதான கட்டளையை நிறைவேற்றுவதற்கு யார் உங்களுடைய கரத்தை நீட்டுவீர்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் உண்டாகும். சுவிசேஷத்தை அறிவிக்க பெருமைக்காக செலவு பண்ண ஆசீர்வாதம் வராது. சபையில போய் உங்களுடைய பண பெருமையை காண்பிக்க, செல்வ பெருமையை காண்பிக்க நீங்க முற்பட்டால் ஆசீர்வாதம் வராது. சுவிசேஷத்துக்கு செலவு செய்யப்பட வேண்டும். எந்த சபை சுவிசேஷத்துக்கு செலவு செய்கிறதோ அந்த சபை ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டு கொண்டே இருப்பதை கண்கூடாய் பார்க்க முடிகிறது. எந்த குடும்பம், எந்த பிசினஸ் மூலமாய் தேவனுடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட செலவு பண்ணப்படுகிறதோ அந்த பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும். அதுதான் ரகசியம். ஆண்டவருடைய பிரதான கட்டளையை நிறைவேற்றுவது, சுவிசேஷத்தை அறிவிப்பது. இரண்டாவது, ஏழைகளுக்கு உதவி செய்வது. நீதிமொழிகள் 19:17 சொல்லுகிறது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏழை மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள், பசியோடு படுக்கைக்கு போகிற மக்கள், அவங்களுக்கு உதவி செய்யுங்க.
அதுக்கு தான் ஒரு பக்கம் குட் சமாரிட்டன் கிளப் மூலமாய் உதவி செய்கிறோம், இன்னொரு பக்கம் நியூ லைஃப் ஊழியத்தின் மூலம் நாம் உதவி செய்கிறோம். சென்னையில், மதுரையில், திருச்சியில் சுமார் 1000க்கும் அதிகமான பேருக்கு ஒருவேளை உணவு நாம் கொடுத்து கொண்டு வருகிறோம். பல மாதமாய் கொடுத்து கொண்டு வருகிறோம். அந்த ஏழை மக்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ஒருவேளை உணவு சூடாக கொடுக்குறீங்களே என்று மகிழ்ச்சி அடைகிறார்கள். சென்னையிலேயே கிட்டத்தட்ட 1000 பேருக்கு வழங்குகிறோம். திருச்சியில், மதுரையில், ரோட்டோரத்தில் படுத்து கிடக்கிறவர்கள், ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் பசியோடு தூங்க போகிற மக்களை கண்டுபிடித்து நம் ஊழியத்தின் மூலம் உணவு கொடுத்து வருகிறோம். அது அவங்களை எவ்வளோ சந்தோஷப்படுத்துது தெரியுமா? அது ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறது. அதனால தான் கர்த்தர் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை ஊழியத்துக்கு தருகிறார். ஆண்டவர் விரும்புகிறதை செய்யும் பொழுது குட் சமாரிட்டன் கிளப் மூலமாய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிற மக்களை தேவன் மகிழ்ச்சியோடு ஆசீர்வதிக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அதை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2-4 வசனத்தை பாருங்கள். கொர்நேலியு என்கிற ரோம அதிகாரி, அவனுக்கு இயேசுவை தெரியாது, இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. ஆனால் தெய்வ பயமுள்ள மனிதன். அதனால ஏழைகளுக்கு மிகுதியாய் தர்மம் செய்து கொண்டு வந்தானா. மிகுதியாய் தர்மம். ஆண்டவர் தூதனை அனுப்புகிறார், நீ போ, கொர்நேலியு வீட்டுக்கு போ. எதுக்கு ஆண்டவர்? அவனுடைய ஜெபங்களும் அவனுடைய தான தர்மங்களும் என் சமூகத்தில் வந்திருக்கிறது. கொர்நேலியு செய்கிற தான தர்மம் என் சமூகத்தில் நினைப்பூட்டுதலாய் வந்திருக்கிறது. அவன் ஏழைகளுக்கு கொஞ்சம் உதவி செய்த உடன் பரலோகத்தில் அது போய் நிற்கிறது. பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷம் உண்டா? தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கொடுக்கும் பொழுது பரலோக பொக்கிஷத்தில் உங்கள் பணம் போய் சேரும். ஏழைகளுக்கு உதவி செய்யும் போது உங்களுடைய பணம் பரலோக பொக்கிஷத்தில் சேர்க்கப்படும். வெறும் பெருமைக்காக, புகழுக்காக, ஆசீர்வாத தட்டு என்று பெருமைக்காக லட்சக்கணக்காய் பணம் கொடுத்து சபையில பெருமை பாராட்டுகிற அவர்களுடைய பணம் பரலோகத்துக்கு போகாது. ஆத்ம பாரத்தோடு மிஷனரி ஊழியத்துக்கு செய்யுங்க, ஆலயத்தை கட்டி கொடுங்க. பெருமைக்கு இடம் கொடுக்காதபடி தாழ்மையாய் சுவிசேஷத்தை அறிவிக்க செலவு பண்ணினால் உங்களுடைய பணம் பரலோக கணக்கில் சேர்க்கப்படும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஏழைகள் சபையில அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அந்த காரியத்தை செய்யாதுங்க, தேவன் அதை அங்கீகரிப்பதில்லை. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. மிஷினரிகள் எத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் தன் உயிரை பணயம் வைத்து ஊழியம் செய்கிறார்கள். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட கரத்தை நீட்டுங்கள். என் ஆண்டவர் கொடுத்த கட்டளை 50 கோடி பேருக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும். இப்ப அதுதான் எங்களுடைய தரிசனம், தாகம், ஜெபம், எங்களுடைய முழு கவனம் எல்லாம் 50 கோடி பேருக்கு இந்தியாவில் சுவிசேஷம் சொல்லணும். ஆண்டவரே, 5 கோடி ஆத்மாவாவது ரட்சிக்கப்படணும். என்ன செய்யணும், என்ன செய்யணும்? அதற்காக தீவிரமாக செய்ய வேண்டும்.
ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய வேண்டும். 1200 சில்லற மிஷனரிகளை தாங்கி வருகிறோம். 2030க்குள்ள 2000 மிஷனரிகளையாவது தாங்க வேண்டும். இதுவரை சுமார் 500 ஆலயத்தை கட்டி இருக்கிறோம். 1000 ஆலயங்களை கட்ட வேண்டும். தேவன் விரும்புகிறதை செய்தால் தேவன் ஆசீர்வதித்து நிரம்பி வழிய பண்ணி கொண்டே இருப்பார். நீங்க அதை யோசிங்க. கர்த்தருக்கு பிரியமானபடி உங்களுடைய பணம் செலவு செய்யப்பட வேண்டும். தேர்தலுக்காக சர்ச்சில் தேர்தலுக்காக பணம் செலவு பண்ணீங்க, சாபம் வரும். சுவிசேஷத்துக்காக செலவு பண்ணாத சில ஆட்கள் சர்ச்சில் அரசியல் பண்ணுவதற்கு லட்ச லட்சமா பணம் செலவு பண்ணுகிறார்கள். சாபத்தை தலையில குவித்துக் கொள்ளுகிறார்கள். அதை செய்யாதங்க. உங்க பணம் வீணாக கூடாது. சபையில அரசியல் பண்ணுவதற்கு, சபையை பிரிப்பதற்கும் உங்களுடைய பணத்தை செலவு பண்ணக்கூடாது. தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட, சுவிசேஷம் அறிவிக்கப்படத்தான் உங்களுடைய பணம் செலவு செய்யப்பட வேண்டும். உங்க பணத்தை எப்படி செலவு செய்கிறீர்கள் தேவன் கவனிக்கிறார். சுவிசேஷம், ஏழைகள், அதுல கவனம் செலுத்துங்க. எபிரேயர் 13:16 சொல்லுகிறது, நன்மை செய்யவும் தான தர்மம் செய்ய மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். இந்த வருஷத்துல 2 மாதம் கடந்து விட்டது. ஆண்டவர் உங்களை வருமானத்தில் ஆசீர்வதித்திருக்கிறார். எவ்வளவு பணம் ஏழைகளுக்காக செலவு பண்ணீங்க? எவ்வளவு பணம் விதவைகளுக்காக செலவு பண்ணினீங்க? ஆண்டவர் விதவைகள் மீதும் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் மீதும் அக்கறை உள்ள ஒரு தேவன். விதவைகள் படுகிற உபத்திரவத்தில் உங்களை விசாரிப்பது உண்மையான பக்தி என்று வேதம் சொல்லுகிறது. ஏழைகள் மீது அக்கறை இல்லாத ஒரு மனிதன் அவன் இயேசுவை சரியாக அறிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். வேதத்தை தெரியாதவன் என்று அர்த்தம். வசனம் திரும்ப திரும்ப சொல்லுகிறது, நன்மை செய்யுங்க, நன்மை செய்யுங்க, ஏழைகளை நினைத்துக் கொள்ளுங்க, தரித்திரரை நினைத்துக் கொள்ளுங்க, விதவைகளுக்கு உதவி செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய பணத்தை வீணான காரியத்துக்கு செலவு செய்யாதங்க. பிறந்த நாளுக்கு 10,000 ரூபாய் செலவு பண்ணி 5 ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட்டி நடத்தாதங்க. பிறந்த நாள், கல்யாண நாள் என்ன லட்சக்கணக்கா பணத்தை செலவு பண்ணி பார்ட்டி நடத்தாதங்க. 100 ஏழைகளை வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு கொடுங்க. சொந்தக்காரங்களை கூப்பிட்டு டாம்பிகம் பண்ணாதங்க. உங்க குழந்தைகளை கூட்டிட்டு போய் ஏழைகளுக்கு உதவி செய்ய பழக்கங்க. சின்ன வயசுலேயே அநாதை குழந்தைகளுக்கு கூட்டிட்டு போய் குழந்தைகளை உதவி செய்ய வைங்க. இதுதான் உண்மையான பிறந்த நாள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. மாறட்டும் கிறிஸ்தவ சமுதாயம். உலக மக்களை போல நடந்து கொள்ளாதிருங்க. கல்யாண நாள், பிறந்த நாள் ஆடம்பரமாய் கொண்டாடுகிறேன் என்று மற்றவர்களுக்கு செலவு செய்து வீணாக்காதபடி ஏழை மக்களை நினைத்துக் கொள்ளுங்க. குடும்பத்தாருக்கே செய்து பெருமை பாராட்டி கொண்டிருக்காதங்க.
உங்களை சுற்றிலும் இருக்கிற கஷ்டப்படுகிற மக்களுக்கு உதவி செய்யுங்க, அது ஆசீர்வாதம். எத்தனை கிறிஸ்தவர்கள் திருமணம் என்ற பெயர்ல லட்சக்கணக்காக வீணாக்குறேன்னு தெரியுமா? கணக்கு போட்டு பாருங்க. ஒரு கல்யாண கார்டு அடிச்சுட்டு வர்றாங்க. கல்யாண கார்டு அது பெருமையா. ஒரு கார்டு எவ்வளவு தெரியுமா? 500 ரூபா ஒரு கல்யாண கார்டு. ஒருத்தர் சொன்னா 1000 ரூபா. அப்படியே ராஜாக்கள் இந்த விரிச்சு படிப்பாங்களே அந்த மாதிரி இருக்குது. என்னப்பா இது கல்யாண கார்டு இப்படி இருக்குது, 1000 ரூபா. 1000 ரூபான்னு எங்கள் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வைக்க போகிறேன் நான். தேதியை பார்த்துட்டு குப்பைத்தொட்டில் போட போகிறோம். அதுக்கு எதுக்கு பெருமை? கல்யாண வீட்டில் எத்தனை பெருமை, கார்டு அடிக்கிறதுல பெருமை, அலங்காரம் பண்ணுவதில் பெருமை. அளவோட செய்யுங்க, தப்பில்லை. அலங்காரம் பண்ணுவது, விருந்து செய்வது தப்பில்லை, மகிழ்ச்சி தான் கல்யாண வீடு. அது அனாவசியமா சரியானதான்னு யோசித்து பாருங்க, யோசித்து செய்யுங்க. ஆண்டவர்கிட்ட கேட்டு செலவு செய்யுங்க. வீணான காரியத்துக்கு செலவு செய்யாதபடி அவசியமானதுக்கு செலவு செய்ய பழகுங்கள். எத்தனை வீண் செலவுகள் கிறிஸ்தவ கல்யாணங்களிலே யோசித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஆண்டவர்கிட்ட தாழ்த்தி, ஆண்டவரே நாங்க சரியான விதத்தில் எங்க பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு சாபத்தை குறித்து நிறைய பைபிள் ஒரு வசனம் இருக்குது. ஒரு காரியத்தை ரொம்ப ஆண்டவர் என்கிட்ட பேசினார். சில வருஷமாக சில ஆண்டவருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டவங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க, பெரிய பிஸ்னஸ் செய்கிறவங்க. ஆனால் சமீப நாட்களில் அவனுடைய பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டம், பிஸ்னஸில் நஷ்டம், இழப்பு, கடன், நெருக்கம், எல்லா இடத்துல முடக்கம், என்ன பண்ணு தெரியல. ஆனால் அவங்க வெறும் கிறிஸ்தவங்களுடைய ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, நல்லா ஜெபிக்கிறாங்க, ஆண்டவர் மேலே அன்பெல்லாம் இருக்குது, பெரிய வீடு, நல்ல வசதி எல்லாமே இருக்குது, பெரிய ஃபேக்ட்ரி எல்லாமே இருக்குது. இப்போ முடக்கப்பட்டு விட்டார், பிஸ்னஸ் எல்லாம் முடக்கப்பட்டு நஷ்டமாகி கடன்காரங்க நெருக்கிறாங்க, என்ன பண்ணன்னு தெரியல, நிலங்களெல்லாம் விற்கணும்னு பார்க்குற, விற்கவும் முடியல, நிறைய பிரச்சனை. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, சில வருஷமாய் பல பிஸ்னஸ் பீப்புளை நான் சந்திக்க நேர்ந்தார். எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவங்க, நல்ல ஆண்டவரை நேசிக்கிறவங்க. எனக்குள்ள கேள்வி, ஏன் ஆண்டவரே, ஓய் லார்ட், அவங்க ரட்சிக்கப்பட்டவங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க, பக்தி உள்ளவங்க, ஏன் அவங்களுடைய பிஸ்னஸ் முடக்கப்பட்டாரு? நல்லா தானே இருந்தது, இப்போ ஏன் அவங்க கஷ்டத்துக்குள்ள ஆனாங்க? ஆண்டவர் சொன்னார், நான் இவங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு எதுக்காக? இவங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்கன்னு தான் நான் ஆசீர்வதித்தேன். ஆனால் இவங்க சுயநலமாய் வாழுகிறாங்க, தங்களுக்கு மட்டும் வசதியை பெருக்கிக் கொள்கிறாங்க, தங்களுக்கு மட்டும் வீட்டுக்கு மேலே வீடு, வாகனத்துக்கு மேலே வாகனம் வாங்கி கொள்கிறாங்க. எனக்கு கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கவில்லை. எனக்கு கொடுக்குறாங்க உண்மைதான், கொடுக்க வேண்டிய அளவு கொடுப்பதில்லை. எனக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு அவங்க ஆடம்பரமாய் வாழுகிறார்கள். நான் ஏன் அவங்கள ஆசீர்வதிக்கணும்?
என் பிள்ளைங்க தான், ரட்சிக்கப்பட்டவங்க தான். நான் ஏன் அவங்களை ஆசீர்வதிக்க வேண்டும்? அவங்களால எனக்கு என்ன பிரயோஜனம்? என் ராஜ்யத்தை கட்டுவதற்கு என்ன செய்கிறார்கள்? என் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு என்ன செய்கிறார்கள்? ஏழைகள் தரித்திரருக்கு என்ன செய்கிறார்கள்? ஒன்று செய்வதில்லை. நான் ஏன் இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும்? அதுதான் காரணம். ஒரு வசனம் என்ன சொல்லி தெரியுமா? நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 27வது வசனம் பாருங்க. தரித்திரனுக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், அவனுக்கு குறைவே இருக்காது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தாழ்ச்சி அடையேன். கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது, தரித்திரருக்கு கொடுக்கிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவுபடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏழைகளை நினைத்து உதவி செய்கிறவங்களுக்கு குறைவுபடாது. அதே சமயத்தில் தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். எவ்வளவு கடினமான வார்த்தை, வேத வசனம். தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவன், தரித்திரர்கள், ஏழைகள், கஷ்டப்படுகிற மக்களுக்கு உதவி செய்யாதவனுக்கு அநேக சாபங்கள், சாபம் அந்த வீட்டிலே வரும். ஒரு ரெண்டு சாபம், அநேக சாபங்கள். அதனால் தான் வியாதிகள், பிரச்சனைகள், இழப்புகள். எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியல. இழப்புகள், திடீரென்று முடக்கம், கடன் பிரச்சனை, அவமானங்கள் ஏன் வருகிறது? தேவன் உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க நீங்க தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாறணும். சுவிசேஷத்துக்கு அதிகமாய் உங்களுடைய கரத்தை நீட்டணும். ஏழைகளுக்கு உதவி செய்யணும். இந்த ரெண்டு காரியத்திலே தவறும் பொழுது சாபம் அது உண்டாகிவிடும். ஆசீர்வாதம் சாபமாய் மாறிவிடும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு. அதில் கவனம் செலுத்துங்க. ஆண்டவர் கேட்டார், நான் ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சேன் உண்மையிலேயே. ஏன்னா அவங்க நல்லவர்கள், நல்ல இருதயம் கொண்டவங்க, என்ன நேசிக்கிறவர்கள், ஊழியர்களை நேசிக்கிறவங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க. ஏன் அந்த குடும்பத்தில் இது மாதிரி நடக்கணும் ஆண்டவரே? ஆண்டவர் சொன்னார், நான் இறக்கப்படாத ஆளுக்காக நீ ஏன் பாரப்படுகிறாய்? அவனுக்கு சத்தியம் தெரியும், வேதம் தெரியும், ஆனால் வசனத்துக்கு கீழ்ப்படிவதில்லை, சுயநலம். என் வசனத்துக்கு கீழ்ப்படியாதபடி ஆசீர்வாதம் மட்டும் வேண்டும். நான் ஏன் ஆசீர்வதிக்க வேண்டும்? அவங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும், உலகத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கத்தான் நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அதை அறிந்து கொண்டவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பேன். நீங்க என்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன். ஏழைகளையும் தரித்திரரையும் விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளை நினைவு கூறுவேன். உம்முடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட மிஷினரிகளை தாங்க, ஆலயமில்லாத கிராமங்களில் ஆலயத்தை உருவாக்க, சுவிசேஷத்தின் வெளிச்சம் இந்தியாவிலே பரவ நான் உதவியா நிற்பேன். அப்படி ஒப்பு கொடுக்கிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? இந்த மூன்று விதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு வருகிறது. ஜெபிப்பதற்காக எழுந்து நிற்போம். Thank you Lord. இந்த மூன்று விதமான ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்து நிற்போம். Thank you Jesus. முதலாவது ஆசீர்வாதம், ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதம் பாதுகாப்பு. உங்களையும் உங்களுடைய பிசினஸையும் உங்களுடைய வியாபாரத்தையும் குடும்பத்தையும் உங்களை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாப்பார். உங்களை வேலி அடைத்து பாதுகாக்கிற தேவன். அதற்கு உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். யோபு எப்படி தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆத்மாவை குறித்து கவனம் செலுத்தினார். பலிகளை செலுத்தி என் பிள்ளைகள் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டுமே, பாவம் செய்துவிடக் கூடாது என்பதில் கவனமாயிருந்தார். அதே மாதிரி நாமும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ அர்ப்பணித்துக் கொண்டால் உங்கள் மீது, உங்களுடைய குடும்பத்தின் மீது, வியாபாரம் தொழில் மீது, சொத்துக்கள் மீது தேவனுடைய பாதுகாப்பு உண்டாகும். யாரும் அதை தொட முடியாது, யாரும் சேதப்படுத்த முடியாது, எந்த மந்திர வல்லமையும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அவர் பாதுகாக்கிற தேவன். எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி, முதலாவது ஆண்டவரே, என்னையும் என் வியாபாரத்தையும் என் குடும்பத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கு பிரியமா நான் நடப்பதற்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நான் எந்த தவறான பிசினஸ் செய்ய மாட்டேன், தவறான தொழில் செய்ய மாட்டேன், கலப்படம் செய்ய மாட்டேன், கள்ள தராசு பிடிக்க மாட்டேன், என் பிசினஸில் உண்மையாயிருப்பேன், யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்க நினைக்க மாட்டேன், யாரையும் வஞ்சித்து சம்பாதிக்க மாட்டேன், நேர்மையாய் தொழில் செய்வேன், நேர்மையாய் பிசினஸ் செய்வேன். என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் வியாபாரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் ஆபீஸை ஒப்பு கொடுக்கிறேன், என் சொத்துக்களை ஒப்பு கொடுக்கிறேன். வேலி அடைத்து காத்துக்கொள்ளும், காத்துக்கொள்ளும், காத்துக்கொள்ளும். நீர் வாக்கு கொடுத்தபடி வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய பிரசன்னம் உங்களுடைய வீட்டுக்குள்ள இறங்கி வரும், உங்களுடைய ஆபீஸில் காணப்படும், உங்களுடைய ஃபேக்டரியில, கடையில, வியாபாரம் செய்கிற இடத்துல ஆண்டவருடைய பிரசன்னம் பாதுகாப்பை இறங்கி வரும். தீமைகள் தொடாது, சத்துருடைய வல்லமை நெருங்காது, பில்லிசூனிய வல்லமை நெருங்காது. கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தேவன். ஆண்டவரே, வேலி அடைத்து காத்துக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், தீமை அணுகாதபடி காத்துக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து அவருடைய வியாபாரங்களை காத்துக்கொள்ளும், குடும்பங்களை காத்துக்கொள்ளும், ஒவ்வொருடைய ஆத்மாவையும் காத்துக்கொள்ளும், போக்குவரத்தை பாதுகாத்துக் கொள்ளுவீராக, தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே, பாதுகாத்துக் கொள்ளும். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிப்பேன்.
எல்லாரும் கரமுயர்த்தி, ஆண்டவரே நான் செய்கிற தொழிலை ஆசீர்வதியும், என் பிசினஸை ஆசீர்வதியும். நீங்களே ஜெபம் பண்ணுங்க. என் தொழில் ஆசீர்வதிக்கப்படணும், என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். காரியத்தை வாய்க்க பண்ணும். எங்களுடைய ஆபீஸை ஆசீர்வதியும், எங்களுடைய ஃபேக்டரியை ஆசீர்வதியும், கடையை ஆசீர்வதியும், ஆண்டவரே ஸ்கூலை ஆசீர்வதியும், எங்களுடைய மருத்துவமனை ஆசீர்வதியும், ஆண்டவரே எங்களுடைய ஃபேக்டரியை ஆசீர்வதியும், நிலங்களை ஆசீர்வதியும், கால்நடைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீர் வாக்கு கொடுத்தீரே, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். அடுத்த வருஷம் வரும் பொழுது உடைய வியாபாரம் பெருகி இருக்கும், சொத்துக்கள் பெருகி இருக்கும். ஆண்டவர் பெருக பண்ணுகிற தேவன். இயேசுவின் நாமத்தினாலே பெருக பண்ணுவீராக, பெருக பண்ணுவீராக. பெருக்கத்தின் ஆசீர்வாதம் உண்டாவதாக. ஒவ்வொருவருக்கும் பெருக்கத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தர் பெருக பண்ணுவீராக. வியாபாரத்தை பெருக பண்ணும், எல்லைகளை பெருக பண்ணும், ஆண்டவருடைய வருமானத்தை பெருக பண்ணும். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் உண்டாவதாக. கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டதற்காய், பெருக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.